ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்தப்போ சின்ன ஒரு பிளான் போட்டோம். என்னன்னா கஞ்சி வைக்கலாம் அப்படின்னு. பயறு எல்லாம் போட்டு நாங்கள் முன்னாடி ஒரு கஞ்சி வைப்போம். தோட்டங்களாக முன்னாடி அதான் கஞ்சி வச்சு தான் சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் அப்படி கிடையாது, வேற வேற சோறு அப்படியெல்லாம் வாங்கி தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் முன்னாடி எப்படி கஞ்சி வச்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம அடுப்பு ரெடி பண்ணிட்டோம். இது ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அடுப்பு தான். அடிக்கடி கிழங்கு கஞ்சியெல்லாம் இதில் வைப்போம், பயறு கஞ்சியெல்லாம் இதில் வைப்போம். அதனால அடுப்பு ஏற்கனவே நமக்கு இருக்கு, பானையும் இருக்கு, தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கு. இனி விறகு மட்டும் எடுக்கணும். விறகு இந்த இது ஃபுல்லாக நம்ம இந்த நம்ம தோட்டம் தெரியுது, பைனாப்பிள் தோட்டம். அதுக்கு அடுத்து இங்கே உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா காடு மாதிரி தான் கிடக்கும். இந்த ஏரியாவில் போய் நம்ம ஏதாவது விறகு ஏதாவது எடுத்துகிட்டு வரலாம். விறகு எடுத்துகிட்டு வந்து அடுப்பை தீப்பத்தை வச்சு நம்ம எண்ணெய் கஞ்சி வைக்கலாம்.
As we twirl in the magic of the cosmic light, among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our
இப்போ நம்ம விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி இதுக்குள்ளே வச்சு நம்ம தீ பற்ற வைக்கலாம். ஃபஸ்ட்டு
in the rhythm divine, underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you
first இதை கொஞ்சம் கழுவி நம்ம எடுக்கலாம். ஏற்கனவே கழுவி தான் வச்சிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக கழுவலாம். அதுக்கப்புறம் பானையை வச்சுட்டு தண்ணி விடலாம்.
of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway.
இப்போ நம்ம இந்த இந்த அளவு தண்ணி விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இது தண்ணி கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி எல்லாம் போடணும். அது வரைக்கும் நம்ம அரிசி, அதுக்கப்புறம் செறுபயிறு, வெந்தயம் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கழுவணும். தண்ணியில் கழுவிட்டு இதில் போட்டு நம்ம கொதிச்சதுக்கு அப்புறம் தான் போடணும். ஃபர்ஸ்ட் இது கழுவி நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம கழுவி எடுக்கலாம். அந்த அளவு நம்ம பாத்திரம் தோட்டங்களில் கொண்டு வராதனால சும்மா ஒரு சின்ன ஒரு பாத்திரம் கிடச்சி அதெல்லாம் நம்ம கழுவ போகிறோம். இப்போ
Of all that we know, and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment, our spirits ignite as we twirl in the magic of the cosmic light.
சரி, இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம இந்த நேரத்தில் அரிசி நம்ம கழுவி வச்சிருக்க அரிசி அதுக்குள்ளே போட்டு வேக வைக்கலாம். ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம பயறு அந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கப்புறம் போடலாம்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night,
இதை கொஞ்ச நேரம் கொதிச்சு விட்டுக்கிட்டு கொஞ்சம் ஒரு கால் காலையில் அரை அந்த டைமில் வெந்ததுக்கப்புறம் பயறு வெந்தயம் எல்லாம் நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
stardust gentle Flow. Dancing in the stars,
அரிசியை போட்டு இப்பதான் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இந்த நேரத்துல நம்ம வெந்தயத்தை போட்டு விட்டுடலாம்.
just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
நம்ம இப்ப அரிசி வெந்திருக்கான்னு பார்க்க போறோம். அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்றோம்னா, இதுதான் அகப்பைன்னு சொல்லுவாங்க. நாங்க ஆப்பைன்னு சொல்லுவோம் கன்னியாகுமரி மாவட்டத்துல. அகப்பைன்னு சொல்லுவாங்க, கரண்டின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
கொட்டாங்குச்சி இருக்குல்ல, சிரட்டான்னு சொல்லுவோம் நாங்க. அந்த கொட்டாங்குச்சியில செஞ்சதுதான் இது. சரி, நம்ம இப்ப செக் பண்ணி பார்க்கலாம் அரிசி வெந்திருக்கா இல்லையான்னு.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just
சரி, இப்போ வந்து அரிசி கொஞ்சம் அரை அரை பருவத்துல வெந்தாச்சு. இந்த நேரம் நம்ம வச்சிருக்க பயறு, செறுபயறுன்னு சொல்லுவோம்ல, அதுவும் வெங்காயம், சின்ன வெங்காயமும் இந்த பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம போடலாம். அதுல போட்டு கொடுத்துடலாம். அப்ப இதுவும் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
இப்ப அரிசி கொதிச்சு கஞ்சி ரெடி ஆயிட்டு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கூட இருந்துச்சுன்னா கஞ்சி ready ஆயிரும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாழை இலையை ஒண்ணு வெட்டி, வாழை இலை, அதுக்கப்புறம் நெட்டின்னு நாங்க சொல்லுவோம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
பலா மரத்துல இருக்கும் இல்ல, பலா மரத்துல இருக்க அந்த இலை, அதான் நெட்டி. அதான் நம்ம ஸ்பூனா யூஸ் பண்ண போறோம்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
அதுவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதான் அங்க இருக்கு, அந்த மரத்துல தான் இருக்கு. அதை நம்ம எடுக்கணும். இப்போ வாங்க எடுக்கலாம் அதை.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இதுதான் பலா மரம். சக்கை நாங்க எங்க ஊர்ல சக்கை மரம் சொல்லுவோம். மேல பாத்தீங்கன்னா பலாக்காய் நிக்கும் பாருங்க.
Dancing in the stardust, we're
சின்னதா இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நாளாகும் அது ரெடி ஆகிறதுக்கு.
wonders, just
ஆனா எல்லாம் ஹைட்ல இருக்கனால நம்மளால அந்த இலைகளை எடுக்க முடியல. மூணு மரம் நிக்குது, மூணுமே ஹைட்டா தான் இருக்கு. கீழே நிக்கிறத மட்டும் இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
as we twirl in the magic of the cosmic.
இதே நல்ல இலையா இருக்கு, இதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With in the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
மேல நிறைய இலைகள் நிக்குது. நமக்கு மேல ஏற முடியாதனால நம்ம இதை எடுக்கல. கீழே கொஞ்சம் பழுத்து கீழே கிடக்கு, அதை நம்ம வேணா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இப்ப நம்ம பலா மரத்துல உள்ள இலைகளெல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்துட்டோம். இனி ஒரு வாழை இலை எடுக்கணும்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
கஞ்சி ஊத்தி குடிக்கிறது ஒரு வாழை இலை எடுக்கணும். அது இங்கே நிக்குது. நிறைய வாழை இருக்கு, எல்லாமே சின்ன சின்ன வாழையா இருக்கு. அதுல இருந்து ஒரு வாழை இலை எடுக்கணும்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free.
இதெல்லாம் கஞ்சி ஊத்தி நம்ம குடிக்க போறோம்.
Just you and me,
இது நம்ம கஞ்சி இப்ப ரெடி ஆயிட்டு இதை நம்ம இறக்கிடலாம்.
our spirits ignite as we twirl in The magic of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
சரி, நம்ம இப்போ spoon ready பண்ண போகிறோம். பல மரத்தோட இலை தான் இது. அதில் நம்ம எப்படி spoon ready பண்ண எப்படி ரெடி பண்ணுறோன்னு பாருங்க.
The sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இந்த மாதிரி இப்படி மடக்கலாம். இந்த மாதிரி மடக்கி சின்ன ஏதாவது ஒரு குச்சி ஏதாவது எடுத்து இதில் சொருகி வச்சா போதும்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இவ்வளோதான், ஸ்பூன் ரெடி ஆகிட்டு பாருங்க.
Stardust, we're weightless wonders, just you and me, lost in the moment.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கஞ்சி விட்டுக்கலாம்.
Our spirits ignite
இது உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு
we dwell in the magic of the cosmic light.
இதில் கஞ்சி ஊற்றி குடிக்கணும்.
Constellations will find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
இதில் கரெக்டான தேவையான அளவு உப்பு நம்ம முதல்ல போடலாம், இல்லை நம்ம கடைசி போட்டாலும் பிரச்சனை இல்லை. முதல் கடைசி போட்டோம்னா அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க போட்டுக்குவாங்க.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
அதுக்கப்புறம் ஊறுகாய் இல்லை சம்மந்தின்னு சொல்லுவேன் துவையில, அது அது அதில் ரெண்டுல ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் நாங்கள் வந்து சம்மந்தி இடிக்கிறதுக்கான கரெக்டாக எல்லாம் set ஆகலை, அதனால கொஞ்சம் ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கியிருக்கோம்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
ஊறுகாய் இது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம், சூப்பராக இருக்கு,
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். இது உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுதான்.
We're
நிறைய பேர் நைட்டு நேரம் இதை தான் வச்சு குடிப்பாங்க.
wonders, just you and me, lost.